பிலாத்துக்கு முன்பாக இப்பொழுது இயேசு நிற்க வைக்கப்பட்டார். அநேக யூதர்களை கொண்ட இந்த பிலாத்து, யாருக்கும் பயப்படாத இந்த பிலாத்து சீசரிடம் சென்று, நான் எப்படியாவது அங்குள்ள பிரச்சனையை சமாளித்து விடுவேன் என்று சவால் விட்ட அந்த பிலாத்து இயேசுவை பார்த்த மாத்திரத்திலே அவனுக்குள்ளே ஒரு மாறுதல். இதுவரை பார்த்திராத ஒரு நபரை பார்க்கிறான், அமைதியாக பார்க்கிறான், அவரிடத்தில் ஒரு வெளிச்சத்தை காண்கிறான். ஏன் இந்த யூதர்கள் இவரை இங்கு அழைத்து வந்தார்கள்? எதற்காக அழைத்து வந்தார்கள்? இவர் என்ன குற்றம் செய்தார் என்று உணர்கிறவனாய் இந்த பிலாத்து காணப்பட்டான். இதுவரை வந்தவுடனே தீர்மானத்தை எடுக்கிற இந்த பிலாத்து, அதிகாரம் உள்ள இந்த பிலாத்து வந்தவுடனே வெட்டி போடவும் கொன்று போடவும் தீர்மானத்தில் இந்த பிலாத்து இயேசுவை பார்த்த மாத்திரத்திலே அவனுக்குள்ளே ஒரு மாறுதல்.